கொல்ல
அரையணி அரையணி சொன்னோனே எனக்கு லட்சுமணன் மட்டுமே நினைவூட்டுவது. அவர்தான் சீதையை வனத்திலே விட்டு வரும்போது ஒரு கோட்டை போட்டால் எழுதியிருக்கக்கூடாது, வைக்கக்கூடாது என்பதற்காக அதையும் மீறி பிச்சை போட்டதனால் தான் ராவணேஸ்வரன் சீதையை சிறையெடுத்து சென்றார்.
சரி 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 வந்துருவாப்புல வந்துருவாப்புல செய்தியை கொண்டு வந்துருவாப்புல.
சென்ற ஒரு காரணத்திற்காக ராமாயணம் என்ற இதிகாசம்.
ஒன்றும் பயப்படாது. சரியா சரியா சரியா. ஒண்ணு ஒண்ணு மூலம் வெளியே வந்துட்டாலே அப்படி பேச சொல்லும். ஒண்ணு இல்லை ஒண்ணு இல்லை. ஆரம்ப கட்டமா இருந்துச்சுன்னா கருணக்கிழங்கு லேகத்திலே சரி பண்ணிடலாம். கொஞ்சம் முத்திக்கிடுச்சுன்னா துத்தியலை இருக்குல்ல, துத்தியலை அதை லேசா விளக்கெண்ணெயில வதக்கி இளம் சூடா வெள்ளை துணியில வச்சு அப்படின்னு கட்டிட்டோம்னா உள்ள போயிடும். பைய பல்ல கடிச்சிட்டு உட்காந்துடணும். மட்டும் அப்படித்தான் இருக்கும், அப்படித்தான் இருக்கும். சரியா சரியா உள்ள போயிடுச்சா? இல்லைன்னா லேசா நகர்த்தி கொடுங்க. அவ்வளோ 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 போயிடும். அம்மா ஏன் ஏன் டீ சாப்பிட்றீங்களா?
எனக்கு அக்கிரவாதம் மட்டுமே நினைவூட்டுது. ஏனென்றால் பழனிக்கு திரு ஆவினன்குடின்னு பேரு. ஏன் திரு ஆவினன்குடி என்ற பேர்? திரு என்றால் மகாலட்சுமி, ஆ என்றால் பசு, இரன் என்றால் சூரியன், கு என்றால் பூமாதேவி, டி என்றால் அக்னி ஓவா. ஐவரும் குடிகொண்ட இடமே திரு ஆவினன்குடி. முருகப்பெருமான் பழத்திற்கு கோபித்துக் கொண்டு ஓடுகிறார் பழனி. அப்ப டி என்றாலே எனக்கு அக்கினி ஓவானை மட்டுமே. உங்களுக்கு நிக்கிற பார்த்தா எனக்கு கும்ப கும்பகரணி மட்டுமே நினைவூட்டுகிறது ஐயா.
உட்கார்ந்தா வசனம், எந்திரிச்சா வசனம், நின்றா வசனம், படுத்தா வசனம், ஒரு அளவு இல்லையா? அதை கேட்க ஒரு நாதி இல்லையா? கடவுளே!
கடவுள் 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 என்று சொல்லிப்பார். நமக்குள் கடவுள் இருப்பதை உணர்வோம் நாம். அதனால்தான் கடவுள் என்றாலே எனக்கு மனிதர்களை மட்டும்தான் எனக்கு நினைவூட்டுகிறது.
ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ என்று சொன்னோனே எனக்கு எவனை மட்டுமே நினைவூட்டுவது. எவனுடைய அருகில் நான் ஐயோ இருக்கிறார். ஐயோ என்ற வார்த்தை யாருமே பயன்படுத்தக்கூடாது என்பது மட்டும்தான் இந்த இடத்திலே நினைவூட்டுகிறது உணர்கிறேன் நான்.
உன் முடிய கிழிக்கலாம் ஏற்பாடு பண்ணா என் முடிய கிழிக்க நெஞ்சு வலிக்குது.
நெஞ்சு நெஞ்சு என்று சொன்னேன். நெஞ்சிலே அடக்கினா மகாலட்சுமி மகாவிஷ்ணு.
ஆமா, குஞ்சுல அடக்குறேன்.
குஞ்சு காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு என்பார்களே. கோழி நினைக்குமாம் உன் குஞ்சு பெரிதா என் குஞ்சு பெரிதா, எந்த குஞ்சானாலும் பரவாயில்லை, அதற்கு இணை ஊட்ட.
ஐயோ ஐயோ, உன் குஞ்சு பெருசா என் குஞ்சு பெருசான்னு பாக்குற நேரம் ஐயா இது. குஞ்சுக்கு வேலையில்லாம நான் படுற வாடு எனக்கு தாயா.
அந்த குஞ்சினுடைய பெருமையை பாருங்களே. குஞ்சு பெருக்க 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 அதற்கு
பெருத்தா தாயா பிரச்சனையே ஆயும்.
ஏ குடும்பமே நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும் தாயா, பெருக்க கூடாது.
ஏய், கோழி தன் குஞ்சுகளை பெருக்க பெருக்க அந்த கோழி நமது வீட்டிலே இருக்குமா?
நான் சொன்னாலும் ஒத்துக்க மாட்டேங்கிறாயா? பிறக்குதுன்னு சொல்றேன், கேட்க மாட்டேங்கிறாயா? நான்
உனக்கு இல்லாத நான் கோழி குஞ்சு
போதும்
போதும் போதும் என்றால் ஒரு மனிதன் அடி.
சரியா, டென்ஷன் ஆயிடுவேன்.
ஆக அந்த கம்பை பார்க்க எனக்கு கம்பனானால் மட்டுமே கம்பத்தின் அருகிலே கண்டது.
கம்பு எரிஞ்சிட்டையா? நீ என்ன பிரச்சனை?
ஒட்டகமா இருந்துச்சு. ஒட்டு என்ன வண்டி? ஆஹா, பிரம்மனுக்கு அன்னவாகன வண்டி, மகா கர்ணமான வண்டி, சிவனுக்கு காலமான வண்டி, முருகப்பெருமானுக்கு வெயிலான வண்டி, விநாயகர் பெருமானுக்கு மூசியான வண்டி, ஆதிபராசக்தி சிங்கமான வண்டி,
மயில் வண்டி, ரயில் வண்டி, எந்த வண்டி இருந்தாலும் உட்கார்ந்து ஓட்ட குண்டி வேணுமையா?
குண்டி. ஆனா குண்டி என்று சொன்னோன்னே ஒரு தெய்வம் மனிதன் நோக்கி மிருகமாக வந்ததா? மனிதன் மிருகத்திடம் நெருங்குகிறான். பூமியை துளைத்து கொண்டு உள்ளே போனது மிருகம் எட்டி வாரி பிடித்தான். குண்டி பகுதி மேலே நின்று கொண்டது, தலைப்பகுதி உள்ளே போனது. உள்ளே போன தலைப்பகுதி ஒரு மாநிலத்தில் ஆலயமாக திகழ்ந்தது. வெளியில் இருக்க குண்டி பகுதி இன்னொரு மாநிலத்தில் ஆலயமாக திகழ்ந்தது. இன்றும் வணங்குகிறோம் குண்டியை என்றார்.
குண்டியெல்லாம் குங்குமம் போட்டு வச்சு கும்பிட வயா வராங்க.
குண்டிக்கு அது குண்டிலுக்கு படமெல்லாம் பொருள்.
குன்றிருக்கு விடமெல்லாம் குமரன் இருக்கு உடம். குண்டி குண்டியா இருக்கான் குமரன். வந்தமா கையெழுத்த போட்டோமா காசை வாங்கினோமா போனோமான்னு இருக்கணும். போட்டுக்கிட்டு தொண்ண தொண்ணு புள்ள கூடாதுன்னு
ஆ, அப்படியா? கையெழுத்து முதல்ல கையெழுத்து
இதுல போடக்கூடாது கையெழுத்த, இங்க போடக்கூடாதுயா கையெழுத்த. மாசமானா ஆயிரம் ரூபாய் தருவோம்.
ஏய், நான் ஏற்கனவே மாசமாயி அறுபது உள்ளே பத்துட்டு நீ புதுசா போய் மாசமாக முடியுமா?
ஹலோ, இந்த மாசமா இல்ல, மாதா மாதம் ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு இல்ல.
அப்புறம் அப்படின்னா அப்படியா? நான் நான்
நீங்க ஏழுபட்ட பத்து பைசா கிடைக்காது.
அப்புறம் எதுக்கு என்கிட்ட சொல்லிட்டு இருக்க?
குடும்ப தலைவிக்கு உங்க பொண்டாட்டிக்கு தான் ஆயிரம் ரூபாய் கொடுப்போம். அந்த அம்மா குடும்பத்துக்கு கையெழுத்து போடணும்.
என் மனைவிக்கா? என் மனைவிக்கா?
ம், என்ன
நல்ல வேலை வியாபாரம் தெரிஞ்சு எனக்குன்னு சொல்லி ஆயிரம் ஆயிரம் கொடுக்க தெரிஞ்சீங்க. என் மனைவிக்கு நல்லா சந்தோஷப்படுறேன்.
ஏன்
எனக்கு மொத்தம் ஐம்பத்தி ரெண்டு கொண்டாட்டி. மாதா மாதம் ஐம்பத்தி ரெண்டாயிரம் ஐம்பத்தி ரெண்டாயிரம் எனக்கு கிடைக்குமே.
உங்களுக்கு மாதா மாதம் ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு அரசாங்கம் நட்ட. ஒரு கொண்டாட்டிக்கு ஆயிரம் கொடுப்பாங்க, ஐம்பத்தி ரெண்டுக்கும் கழிக்க மாட்டாங்க. ஒண்ணுதான் கெஜெட்ல ஏறும், மத்ததெல்லாம் ரிஜெக்ட்ல போயிடும்.
ஏய், அரசாங்கம் எப்ப சட்டம் போட்டுச்சு?
என்ன பார்த்தா
நான் ஆரம்ப காலத்துல ரொம்ப காலம் முன்னாடி ஐம்பத்தி ரெண்டு கொண்டாட்டி.
அப்ப பழைய கொண்டாட்டினா செல்லாது.
புது பொண்டாட்டி எட்டு விளையாடுமா?
ஆமா, இப்ப அது ஒண்ணுதான் ரொம்ப குறைச்சேன்.
சரி சரி.
உள்ளதுக்கு வெளியே காணாம இருக்கு.
என் பேர் நாரதர், தந்தை பிரம்மா, தாய் கலைவாணி, பாட்ட மகாவிஷ்ணு, பாட்டி மகாலட்சுமி. நான் தெரியும்.
போட two three four ஃபைவ் அஞ்சு பேர்.
ஆமா சரி.
சரி போங்க, நல்லா நீங்க போங்க, தபால்ல வந்துடும் உங்களுக்கு அட்டை. பேர் குறிச்சாச்சு, ஏத்தியாச்சு.
என்ன அட்டை?
ஆதார் அட்டை தானே பேர் கொடுத்துருக்கியா?
ஆதார் அட்டையா?
அஞ்சு பேர் தானே அட்டை வந்துருமே. அப்ப
ஆதார் அட்டைனா
அது இல்லைன்னா புலகத்துல ஒண்ணும் செய்ய முடியாது. உங்க லோகத்துல அது இருக்காது, இங்க அது இல்லைன்னா ஒண்ணும் கூட போக முடியாது.
ஆதார் அட்டைனா
அது தெரியவே தெரியாதா? இங்க அந்த அட்டையை காட்டலைன்னா ஒண்ணுக்கு இருக்க கூட வர மாட்டாங்க.
நான் போயிட்டு வந்துட்டேனையா.
பரவாயில்ல, அதை மண்ணை போட்டு முடிக்கிறோம். இனிமேல் போகக்கூடாது சரியா?
சரி சரி, நீ எனக்கு அட்டை வேணும்னு கேட்கிறீல்ல, உடனே அட்டையை கொடுத்துரு.
ஆ ம் உடனே வர்றது பாஞ்சு அது பாஞ்சு நாள் ஆகும்.
தேவைப்படுதுல,
போயிட்டோம். இப்போ தானே எழுதி பேர்ல இருக்கு. பாஞ்சு நாள் கழிச்சு வாங்க, ஃபோன் பண்ணுவோம். அப்புறம் வந்து நீங்கள் போட்டா கிட்ட எடுத்துட்டு போகலாம். இப்படி வர சட்டை இல்லாமலாம் வரக்கூடாது. அப்போ சட்டை போட்டு வரணும். போட்டோ எடுக்கும்போது கொண்டையில கேமரா வெளியே போயிடும்.
நீ கேமரா தள்ளி வச்சதே
அவ்வளோதான் தள்ளி முடியாது. அது சிஸ்டத்துலேயே தான் ஓட்டிக்கிட்டு இருக்கேன். ஏதானே
எனக்கு உடனே புரியா?
உடனே வராது தலைவா. பாஞ்சு நாள் ஆகும். டெல்லி போய் வரணும். அது பதினஞ்சு நாள் ஆகும்.
பதினஞ்சு நாளா?
ம்
என்ன பதினஞ்சு? இப்ப உன் பேர் சொல்லு.
என் வீரத்தை வேண்டாங்க.
கேள்வி எப்ப கேட்டேன்?
இப்போ தானே கேட்டீங்கன்னு சொன்னேன்.
பதில் எப்ப சொன்ன?
இப்போ தானே தலைவா சொன்னேன்.
ஆஹ் அப்படி சொல்லு. உங்க அப்பா பேரு?
நம்பிராஜன் பாச்சே.
கேள்வி எப்ப கேட்டேன்?
பத்தாங்க கேட்டீங்க.
ஏய் கோவிக்காம பதில் சொல்லு. பதில் எப்ப சொன்ன?
பத்தா
உங்க அம்மா பேர் என்ன?
நங்க மூணு.
என்ன கோபம் பதில்?
அப்புறம் என்ன சும்மா போட்டு விடுது இப்ப தான் கேட்டியா?
கேள்வி எப்ப கேட்டேன்? பதில் எப்ப சொன்னேன்?
இப்ப தான் சொன்னேன்.
ஆதார் அட்டைக்கு பேர் எப்ப கொடுத்தேன்?
இப்ப தான் கொடுத்தியா?
எப்பயா கொடுக்கணும்?
இப்ப தான்.
மரியாதை அட்டையை கூட.
ஹலோ, அது எப்ப இல்ல பாஸ், அது இல்ல பாஸ், அங்கல்ல அங்க.
ஏண்டா ஒளிச்சு வச்சு ஏமாத்துறியா? ஏய் நீ ஏமாத்துற
ஐயோ, அது அட்டையில அது போட்டேன், அதை எடுத்துடக்கூடாது பாஸ்.
என்ன?
உடனே வராது பாஸ்.
எனக்கு உடனே வேணுமையா?
உடனே என்ன கொஞ்சம் செலவாகும் பரவாயில்லையா?
இத முதல்ல கேட்டு தொலை வேண்டியதானே.
மெதுவா பேசியா. தேர்தல் நேரம் எவனாவது போட்டு விட்டா என்ன நமக்கு விஜிலன்ஸ்ல போட்டாங்கன்னா உள்ள வேலையும் போயிடும். தலைக்கு ஐநூறு ரூபா வரும் பரவாயில்லையா?
அப்படியா? ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பணத்தை வாங்கி அப்புறம் நாலாயிரமா?
ரெண்டாயிரத்தி ரூபா கிளிப்பாங்க. நாலாயிரம் ரூபா.
உனக்கு கணக்கு தெரியுமா தெரியாதா? முட்டா பணம் நாலாயிரம் ரூபாய்.
யார் கணக்கு? எனக்கா?
ஏ எம்ஏ நாலு ஐநூறு.
ஐநூறு.
எங்கம்மா கடைவாணி ஆயிரம்.
அதுக்கு ஐநூறு தான். நல்ல மனுஷன்,
பாட்டி மகாலட்சுமி ஆயிரத்தி ஐநூறு.
நல்ல தங்கமான அவருக்கு ஐநூறு தான்.
பாட்டி மகாலட்சுமி ரெண்டாயிரம்.
நல்லா அதுக்குமா ஐநூறு தான்.
எங்க அப்பா பிரம்மா ரெண்டாயிரத்தி ஐநூறு.
அவருக்கு தனியா ரெண்டாயிரம் ரூபாய்.
என்ன அவருக்கு இந்த ஏய் குடும்பத்துல எவ்வளவு வேணாலும் வாங்குவியா?
குடும்ப தலைவரா அவர் கூர்க்காவெல்லாம் நான் கேட்கல. உங்க அப்பாவுக்கு ரெண்டாயிரம் வரும். நாங்க கணக்கு தெரியாம சொல்றோமா? நான் என்ன சொன்னேன்?
ஆமா
தலைக்கு ஐநூறுன்னு.
ஆமா ஆமா சொன்னேன்.
உங்க அப்பா பிரம்மாவுக்கு எத்தனை தலை?
நாலு தலை.
அதனாலதான் அந்த அளவுக்கு நாலு அஞ்சு இருபது ரெண்டாயிரம் ரூபாய் தனியா. நாலு தலையும் போட்டோ எடுக்கணும். செல்பி கில்பி எடுத்து மூஞ்சி குஞ்சு போனு வச்சிருக்கானா என்ன அளவு தெரியல.
எங்க அப்பா பரவாயில்ல இருக்குடா.
ஆமா, இதுல நாலு தலையும் மட்டும் கண்ணு நாலு ரெண்டு எட்டு கண்ணு ஸ்கேன் பண்ணணும். கை ரேகை ஒழுகுதா என்ன கண்டா தெரியல, என்ன வேலை பார்த்துருக்கான அந்த அளவுக்கு சொல்ல முடியாது.
ஏய்
ஆஹ் அதான் பெரு குண்டை பிடிச்சி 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 கசக்கிறது அப்படியே. சரி பரவாயில்ல போங்க, நாலாயிரத்தி ரூபா கொடுத்துருவாங்க.
எங்க அப்பாவுக்கே ரெண்டாயிரம்னா ஒருவேளை ராவணி ஆதாரத்தை இருக்குதா?
அவனை பதித்தஞ்சு ஐம்பது ஐயாயிரம் ரூபாய் தனியாக வரும். அவனுக்கெல்லாம் கேமராவே அடங்காது. அவன் ஊர்ல நிப்பாட்டி தான் போட்டோ எடுக்கணும்.
ஐயா, நானும் கணக்கெடுக்கிட்ட வந்திருக்கேன்.
ம் பாஸ், முதல்ல சொல்ல வேணாம், நம்ம டிபார்ட்மெண்டா?
ஆமா,
என்ன தல?
சந்தோஷம்,
உங்க அட்டைக்கு நான் காசு வாங்க மாட்டேன், என் அட்டைக்கு நீங்க காசு வாங்க கூடாது.
பரவாயில்ல.
நம்ம சம்பாதிக்கிற வெளியே பார்ப்போம்.
ஆ சரி, நீங்க யாருன்னு சொல்லுங்க.
என்ன பாஸ் பத்தான பேசுனேன்? வீரத்தேவன் பாஸ்.
ஏய், உன் பேரை கேட்டேன், பேரை கேட்டாதான் வீரத்தேவன். நான் கேட்டது நீ யாரு அதை சொல்லு.
என்ன தல? நம்பிராஜ மகன் தல.
உங்க அப்பா யாரு, உங்க அப்பா பேர் என்னன்னு கேட்டனாடா. நீ யாரு கேட்டா அதுக்கு பதில் சொல்லியா?
சனியன் ஜட போடுறேன்.
சைக்கிள்ல வர்றியா?
சரி, பேர் சொல்றேன்.
ம்.
இந்த பருப்பு கடையிறது எப்ப நிப்பாட்டுவீங்க?
ஏய், எழுதிக்கிட்டு இருக்கியா? பருப்பு கடை இருக்கிற எழுத்தாணி அந்த காலத்துல பாத்தியா? திருவள்ளுவர் பாத்திருக்கியா இல்லையா? அவன்
சித்தன் தம்பி ஆணில இருந்தா ஓலை கிழிக்கல வரும். சரி சரி சரி.
சரி விட்டு பாதி வச்சா அது
ஆ நல்லது. என்ன
நீ யாரு பதில் சொல்லு.
பதில் சொல்ல முடியாது போங்க. ஹலோ, என்ன சாணம் குடிச்சிட்டு இருக்கீங்களா? என்ன சிறங்கா போய் பதில் சொல்ல முடியாது போய்.
இல்ல
நான் அப்புறம் ஓயா அப்படி நிமிஷம் கொடுத்தா போய்.
பதில் சொல்ல முடியாது. நீ பதில் சொல்ல வேணாம் போயா.
ஆமா, அட்டை வேணும் கொட்டை வேணும் போய். நான் மேலே வரும்போது பிளாக்ல வாங்கிக்கிறேன். என்கிட்ட நூறுரூவா அடிச்சோம்னா ஒரு அட்டை தண்ணி.
சரி, நீ தர வேணாம்.
ஆ
உள்ள உனக்கு துணைக்காத வந்தாரா யாரு?
போட்டு போட்டு
அதுக்கு மட்டும் எச்சி ஊர் தொடக்கு.
பால் பணியாரம்
அது யாரு? பொம்பளை பிள்ளையா ஆம்பளை பிள்ளையா?
என் சோடி ரசகுல்லா ராணி.
பொம்பளை பிள்ளையா? பொம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளை சேர்ந்து என்ன பண்ண போறீங்க?
அந்த பிள்ளை ரெண்டு பிள்ளை நானும் அவளையும் சேர்ந்துக்கிறது.
அதைத்தான் சொல்றேன், பொம்பளை பிள்ளையும் பொம்பளை பிள்ளையும் சேர்ந்து
யார் யா பொம்பளை பிள்ளை? அப்புறம் எழுதி கொடுத்தா சொல்றீங்களா? அப்படி மாறினா நல்லா இருக்கும்னு அவர் சிந்தனை.
ஊர் மக்களே ஒத்துக்கு மாறிட்டேனே சொல்லிட்டாரு.
நான் போய் கண்ணாடியில பார்த்து தொலைணுங்க.
ஒருவேளை நீ பதில் சொல்லிட்டீங்கன்னா ரசகுல்லாவை என்ன வேணாலும் பண்ணிக்க.
ம் thank you.
ஒருவேளை நீ அத பதில் சொல்லலைன்னா இப்படி கூட தொடக்கூடாது.
Ah bro
என்ன என்ன வந்து கூட்டி சேர்க்கிற என்ன?
bro பதினஞ்சு நாள் கூட கஞ்சி தண்ணி இல்லாம இருக்கிறேன் ப்ரோ.
அப்புறம் என்ன விட
ப்ரோ இல்லாம நம்மளால இருக்க முடியாது ப்ரோ. ப்ளீஸ் ப்ரோ, தயவு செய்து அதுக்கு மட்டும் ஏற்பாடு பண்ணு ப்ரோ.
அந்த பிள்ளை செயலில் வச்சுன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு
அப்படியே நான் சும்மா செல்லமா சொல்றதா?
அப்படியா?
ம்.